வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் 4 லட்சம் பொண்ணுக்கு நாயகன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கையுறு தனத்தானும் காட்சியான் லாபத்தானும் மெய்யுறு கிரகமாகி மிகு மூர்த்தி நான்கில் எய்யுறு தேவ லோகாங்கிசம் இருப்பானாகில் மெய்யில்லை 4 லட்சம் பொன்னை அர்ச்சிப்பான் மாதே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். 2 குடையவனும் 11 குடையவனும் பரிவர்த்தனை ஆகி நிற்க லக்னாதிபதி 4ஆம் வீட்டில் நின்று தேவ லோகாங்கிசம் ஏறியிருந்தால் அந்த ஜாதகன் 4 லட்சம் பொன் சம்பாதிப்பான். சொன்னது செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்குறோம். 2 பணம் செல்வம் இந்த இடத்துக்கு அது அங்கீகாரம் பெற்றிருக்கு. 11 வெற்றி, வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிற இடம் அது. இந்த 2 இடமும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் வேற பெறுது. பெரிய விஷயம். ஏன்னா பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா இன்னும் அந்த இடம் வலு பெறுது. மேலும் லக்னாதிபதி அப்படிங்கிறவர் 4ஆம் வீட்டில் நின்று லக்னாதிபதி கேந்திரம் ஏறி இருக்கிறார். இதுவே பெரிய விஷயம். இவர் தேவலோகாகிசம் ஏறி இருக்கிறார். தசவர்க்கத்தில் பெரும்பாலான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொள்வது அப்படிங்கும்போது 4 லட்சம் பொண்ணுக்கு நாயகன் அப்படின்றாங்க. நினச்சி பார்த்தாவே எப்படியோ தான் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த செயலில் என்னென்ன கூடிக்கிட்டு தான் போகுது. 4 லட்சம் அப்படிங்கிறது இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா சாத்தியம்தான். இன்னைக்கு நம்ம பாரத நாட்டிலேயே ஒரு தலை சிறந்த பணக்கார அந்த அவருடைய பொண்ணுக்கு கல்யாணத்தப்ப ஒரு உடை தைச்சு கொடுக்குறார். அந்த உடையுடைய மதிப்பு எவ்வளோன்னா 2 கோடி ரூபாயாம். அப்படி ஒரு உடை அப்படிங்கும்போது எப்படி என்ன இது ஒன்றும் புரியல. ஆனால் இது நடந்து தான் இருக்குது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி துபாயில் ஒரு பணக்காரர், அவர் பார்த்தீங்கன்னா கழிப்பறை, பாத்ரூம், டாய்லெட் இதை பார்த்தீங்கன்னா முழுக்க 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 தங்கத்தாலேயே செஞ்சிருக்கிறார். அப்போ அப்படியே இருந்து தானே இருக்காங்க. இன்னும் எத்தனையோ சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தலை சிறந்த பணக்காரர்கள் உலகத்துக்கு ஒரு உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுனாக்கா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா தனி விமானத்தில் போகிறாங்க. அப்போ எவ்வளோ செல்வம் இருந்தால் தானே முடியும். இன்றைக்கி நடிகர்கள் ஒரு சிலர் எடுத்துக்கலாம். பலர் வந்து இன்றைக்கும் நடிகராக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப தாழ்ந்து போயிருக்கிறாங்க. அதை விட்டெல்லாம் இன்றைக்கும் ஒரு படம் நடித்தா 100 கோடி வாங்குறவங்களாம் இருக்காங்க இல்லையா? அப்போ என்ன, ஏதோ ஒன்று எங்கேயோ ஒன்று செயல்படுது அப்படின்னு தானே அர்த்தம். நம்ம தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க வெற்றி பெறுவது ஒரு உண்மைதான். ஆனால் அந்த வெற்றியை நல்ல முயற்சி எடுத்துக்கிட்டு பெற்றுக்கொண்டால் அது பார்த்திங்கன்னா அடுத்த ஜென்மத்துக்கும் நன்மை கொடுத்துரும். ஆனால் வெற்றியை எப்படியாச்சும் பெறணும் அப்படிங்கிற முயற்சியில் ஏதாவது தவறு செய்தால் பிசகிடும். சரி, அதை விட்டுட்டு பார்த்தா இவன் முன் ஜென்மத்தில் ஒரு ஊருக்கே ஒரு நல்லவன், அந்த ஊரையே மேம்படுத்தியவன் அப்படின்னு வரும். அந்த அளவுக்கு இவன் ஒரு நல்லவன் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பான். பார்த்தீங்கன்னா இவனது சொத்தில் ஒரு சிறிதளவு மாத்திரம் இவன் குடும்பத்துக்கு விட்டுட்டு, முயற்சி பண்ணுங்க, இதை வச்சுக்கிட்டே எவ்வளவோ பிடிக்கலாம், நீங்கள் பெரிய சொத்து இருந்தால் கெட்டு போயிடுவீங்கன்னு அவங்க குடும்பத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமத்தையே நல்வழிப்படுத்தி வாழ வைத்தவன். தண்ணி கஷ்டம் இல்லாமல் நல்லதை பண்ணி கொடுத்துருப்பான். எல்லாத்துக்கும் கல்வி வேணும் அப்படிங்கிறதுல ஒரு நல்லதை கொடுத்துருப்பான். தாழ்ந்தவர்களை, அதாவது எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு வீடு கீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு இருப்பிடம் அமைத்து கொடுத்துருப்பான். யாரும் யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி பலரை வாழ வைத்திருப்பான். திருமணத்தில் எல்லா குழந்தைங்களுமே நன்மை பெறணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா அதற்குண்டான சீர்சனத்தை செய்திருப்பான். ஏதாவது ஒரு காரணத்தினால் பெண் குழந்தைகள் இளம் விதவியாக இருந்திருந்தால் அவங்க மறுவாழ்வுக்கு நல்ல முறையில் ஏற்பாடு செஞ்சிருப்பான். இப்படிலாம் பல பல நல்லதை செய்ததுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் இவன் 4 லட்சம் பொண்ணுக்கு நாயகனாகும் வாய்ப்பு கிடைக்குது. சரி, இது தானாகவே நடக்கும். மேலும் பார்த்திங்கன்னா சீக்கிரம் அடையிறதுக்கும் அதை சிறப்பாக அடையிறதுக்கும் மேலும் அடையிறதுக்கும் இவனது ஜாதகத்தில் 2 குடைய கிரகம் யாரென்று அறிந்து அவருடைய பிரஸ்தேக ஸ்தலம், 4 குடையவர் யாரென்று அறிந்து அவருடைய பிரஸ்தேக ஸ்தலம், இப்படி போய் கும்பிட்றதுனாலையும் குரு பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலத்தை கும்பிடுவதனாலையும் தொடர்ந்து கும்பிடுவதனாலையும் இவனுக்கு இந்த இலக்கு எளிதில் வந்து சேரும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.